ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி இருபத்தி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு வாரம் ஓடி இருந்தது. கார்த்திக் வேதா தன் குழுவோடு அந்த மலை உச்சியில் ஏதோ ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்க ஒரு ஆதிவாசி இளைஞன் விரைந்து குகனிடம் வந்து ஒரு காகிதத்தை கொடுத்து செல்ல அதை பிரித்து வாசித்த குகன், குமரன் சார், எனக்கு ஒரு அவசர வேலை வந்திருக்கு, நான் போய் வேலையை முடிச்சிட்டு வரேன் என்று கூறி செல்ல வேதா செல்லை எடுத்து பூமி சுதாகருக்கு குகனை கண்காணிக்குமாறு செய்தி அனுப்பினான். இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்திருந்தான். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கணும்னு சொல்லி இருக்காங்க, அப்பப்ப தகவல் கொடுக்கணும்னு சொல்லி இருக்காங்க என்று பதில் வர, எஸ், அது உண்மைதான், கண்டிப்பா இங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் தெரியப்படுத்ததான் வேணும். ஆனா அவங்களையும் உளவாளிங்க இருக்காங்க பூமி, அதையும் நினைவுல வச்சுக்கங்க. நீங்க கண்டுபிடிச்ச பல ரகசியங்களும் அவங்களுக்கும் தெரிய வந்ததால மட்டும்தான் நம்ம இலக்கை நாம எட்ட தாமதமாகுது. எஸ், இந்த சந்தேகம் எனக்கும் உண்டு. ஆனா அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகாஷ் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போன் பண்ணி இப்ப அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, ஏதாவது இதுக்கிடையில நடந்ததான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. அப்படின்னா அவரை தான் முதல்ல தவிர்க்கணும். அவர் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஓகே வேதா, நான் நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன். வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சேர எனக்கும் ஆசையா தான் இருக்கு. குட் என்ற பதிலோடு நிறுத்தி கொண்டான் வேதா. ஒரு அரை மணி நேரம் கழித்து பூமியிடமிருந்து மெசேஜ் வந்தது. குகன் தப்பான பல விஷயங்களை ஏதோ ஒரு பெரிய அரசியல்வாதிக்காக செய்யறான். எஸ், I know. அந்த அரசியல்வாதி பேரு முத்துவேல். ஓ, முத்துவேல் சாருக்காக தான் இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கானா? அவனை இப்பவே மடக்கி பிடிக்கவா? வேண்டாம், அம்பு நமக்கு தேவைதான். ஆனா அதை எய்தவனையும் சேர்த்து பிடிக்கிறது தானே புத்திசாலித்தனம். அம்பு பிடிச்சிட்டா எய்தவன் தப்பிச்சிடுவானே. ஆணி வேரோட தோண்டி எறியணும், இல்லைன்னா அது திரும்பவும் வளர்ந்து நமக்கு தான் தொல்லையை கொடுக்கும். எஸ், நீங்க சொல்றது சரிதான். இப்ப நான் என்ன பண்ணட்டும்? நீங்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு யார் கண்ணிலையும் சிக்காம அங்கிருந்து கிளம்பிடுங்க. ஓகே வேதா என்ற பதிலோடு நிறுத்தி கொண்டான் பூமி. அரை மணி நேரத்தில் வேதாவின் குழு தங்கள் வேலையை முடித்துக் கொண்டு குடிசைக்கு திரும்பிவிட்டது. இதற்கிடையில் தன் வேலையை கச்சிதமாக முடித்துவிட்டு குகனும் அவர்களோடு வந்து சேர்ந்திருந்தான். குடிசையை அடைந்ததும், நான் நம்ம வாத்தியாரை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு கிளம்பி விட்டான் வேதா.
பூமியும் அக்னியும் ஆதிவாசி பெரியவர்களுக்கு பாடம் நடத்தும் இடத்தை நோக்கி நடந்த வேதா தன் இலக்கை அடையும் முன் தனியாக ஒரு மரத்தடியில் நின்று யாருடனோ போனில் பேசும் பூமியை கண்டு அவனை நோக்கி வந்தான். அவனை நெருங்கும் போதுதான் அவன் ஆகாஷோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறான் என்பது வேதாவுக்கு புரிந்தது. அவன் பின்னால் அப்படியே நின்று விட்டான். ஆமா, அக்னின்னு ஒரு டீச்சர் இங்க என் கூட வேலை பாக்குறாங்க. என்ன, அவங்க போட்டோவா? அது எதுக்கு ஆகாஷ்? சாரி ஆகாஷ், அவங்க போட்டோவை எல்லாம் எடுத்து என்னால அனுப்ப முடியாது. ஏன்னு கேட்டா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னுடைய வருங்கால மனைவி போட்டோவை நான் எப்படி இன்னொருத்தருக்கு அனுப்ப முடியும்? சாரி, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு. உடனே நான் என் காதலியும் சொல்லி நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதையும் சொல்ல போறேன். சாரி, இந்த சாப்டர் நம்ம தொடர வேண்டாம். நாம நம்ம வேலை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னக்கா குறிப்பிட்டு சொல்ற மாதிரி எதுவும் நடக்கல. ஆமா, அவன் பேரு குகன் தான். அவனை நான் கண்காணிச்சுட்டு தான் இருக்கேன். ஆமா, இன்னைக்கு அவன் என்று பூமி ஏதோ கூற வர சட்டென்று அவன் முன் வந்து நின்ற வேதா நோ என்று தலையசைத்தான். இன்னைக்கு அவன் என்ன பண்ணான் என்று ஆகாஷ் கேட்பது செல்போனையும் தாண்டி வேதாவின் செவியை எட்டியது. ஏதாவது கூறி சமாளி என்று சைகையால் கூறினான் வேதா. எனக்கு அவன் சந்தேகப்படுற மாதிரி எங்கேயோ தனியா போறத பார்த்தேன். ஆமா, பின்தொடர்ந்து போக முயற்சி செஞ்சேன். ஆனா என்னுடைய கால்ல ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. அதனால அவனை பின்தொடர முடியல. இனி மிஸ் பண்ண மாட்டேன். ஓகே ஆகாஷ், எதுவா இருந்தாலும் நான் உடனே தகவல் கொடுக்கறேன். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. ஏன் வேதா, ஆகாஷ் கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்க? அவரும் நம்மள மாதிரி தானே? இல்ல, அவர் நம்மள மாதிரி இல்ல. உண்மையிலேயே இந்த ஆகாஷ் யாருன்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. என்ன சொல்றீங்க? ஆகாஷ் பற்றி தான் சேகரித்த விஷயங்களை பூமியிடம் கூற ஆடி போனான் பூமி. அப்படின்னா இவன் பெரிய குற்றவாளி ஆச்சே வேதா. எஸ், உடனே நம்ம மேலிடத்துக்கு புகார் பண்ணிடலாமே. அவசரப்பட வேண்டாம். இன்னும் சிக்க வேண்டியவங்க சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து நான் ஒரு பெரிய வலையா உடனே விரிக்க போறேன். வலையா? எஸ். என்ன வலை? Wait and see. சொன்னா அதோடைய சுவாரஸ்யம் போயிடாதா? ஓகே. அப்புறம் வேதா, இன்னொரு விஷயம் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? இல்ல சொல்லுங்க. அக்னி என்று அவன் இழுக்க, அக்னி அக்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்ததுமே எனக்கு பிடிச்சு போச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களை என் மனசுக்குள்ளேயே வச்சு நான் காதலிச்சிட்டு இருக்கேன். என்னுடைய மனைவி ஆக்கிக்க நான் ஆசைப்படுறேன். தப்பில்லதான் பூமி. ஆனா அதை நீங்க அக்னி கிட்ட சொல்லிட்டீங்களா?
நோ, முதல்ல அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா மனசுல காதலையும் ஆசையையும் வளர விடலாமே. நீங்க சொல்றது சரிதான். அக்னிக்கும் என்ன பிடிக்கும்னு தான் நீங்க இந்த காட்டுக்குள்ள வர்ற வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஆனா உங்களை பார்த்ததும் அக்னி உங்க பக்கம் சாயிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. வேதாவின் மனம் மகிழ்ந்தது. ஏன் அப்படி ஃபீல் ஆகுது? முன்னாடி அக்னி ஏதாவது பிரச்சனைனா என்ன தேடிதான் வருவாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க குடிசைக்குள்ள பாம்பு புகுந்ததும் என்ன விட்டுட்டு உங்களை தேடி வந்ததுதான் ஒரு நெருடலா இருக்கு. பூமி, நான் ஒரு விஷயம் கேட்கவா? கேளுங்க வேதா. அக்னி என்னைக்காவது உங்களை பிடிச்சிருக்கணும் இல்ல உங்களை காதலிக்கிறதாவும் சொல்லியிருக்காங்களா? இல்ல. அவங்களுடைய ஏதாவது ஒரு நடவடிக்கை அவங்க காதல உங்களுக்கு உணர்த்தி இருக்கா? நோ. அவங்க என்கிட்ட இருந்து எப்பவும் தள்ளியே தான் இருப்பாங்க. இப்பவும் அப்படிதான். ஆனா நல்ல ஒரு பொண்ணா இருந்தா அப்படிதான் பண்ணுவாங்க. காதல் மனசுல இருந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நீங்க சொல்றதும் சரிதான். ஆனாலும் அவங்க மனசுல என்ன இருக்குன்னு முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதுதானே சரி? அதுதான் சரி. ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன். என்ன விஷயம்? நீங்க அக்னிய காதலிக்கிறீங்களா? வேதா சிரித்தான். நான் காதலிக்கிறேனா இல்லையாங்கிறது இங்க அனாவசியம் பூமி. அவங்க யார காதலிக்கிறாங்கன்றதுதான் அவசியம். முதல்ல அவங்க மனச புரிஞ்சுக்கங்க. நீங்க சொல்றதும் சரிதான். ஓகே, நான் நாளைக்கே. எதுக்கு நாளைக்கு? இன்னைக்கே இப்பவே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது தானே? அதுவும் சரிதான். ஆனா வேதா, உங்க முன்னாடி இந்த விஷயத்த அக்னி கிட்ட பேச எனக்கு தயக்கமா இருக்கு. ஆனாலும் நாங்க என்ன பேசிக்கிறோம்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவங்க மனசுல நான் இருக்கேன்னா உங்க மனசுல இருக்கிற காதலை நீங்க அழிச்சிடலாம்ல? உம், ரொம்ப சரியா சொன்னீங்க. நீங்க கொஞ்சம் தள்ளி நின்னு, அதாவது அக்னி கண்ணுல படாத மாதிரி ஒரு இடத்துல நின்னுக்கிட்டீங்கன்னா நான் அக்னி கிட்ட என் காதலை சொல்லிடுவேன். இதுவும் சரிதான். எனக்கு கூட அக்னியுடைய பதில் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா தான் இருக்கு. அப்படின்னா நீங்களும் அவங்கள காதலிக்கிறீங்க. புன்னகையை மட்டும் உதிர்த்தவன், முதல்ல நீங்க போய் அக்னி கிட்ட பேசுங்க பூமி. ஓகே, வாங்க போலாம். இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். வகுப்பை அடையும் போது பெரியவர்களுக்கு ஏதோ தேர்வு நடத்தி கொண்டிருக்கிறாள் அக்னி. பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்து சீரியஸா ஏதோ எழுதிட்டு இருக்காங்க, எக்ஸாம் நடத்துறாங்கன்னு தோணுது. அப்படின்னா அக்னி ஃப்ரீயா தான் இருக்காங்க, அக்னி வெளியே கூப்பிட்டு பேசுங்க என்று கூறியவன் சற்று தள்ளி நிற்கும் அந்த பெரிய மரத்தின் பின்னால் வந்து நின்று கொண்டான். இதற்கிடையில் அக்னியை வெளியே அழைத்திருந்தான் பூமி. என்ன சார் பேசணும்? அக்னி கேட்பது வேதாவின் செவியை எட்ட அவர்களின் உரையாடலை கவனிக்க ஆரம்பித்தான்.
அக்னி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஒரு வாரமா நினைக்கிறேன், ஆனா முடியல. இன்னைக்கு அதை கண்டிப்பா சொல்லியே ஆகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன விஷயம் சார்? அக்னி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நான் உங்களை கல்யாணம். அவன் கூறி முடிக்கும் முன் மறைத்து வைத்திருந்த தன் தாலியை எடுத்து வெளியே போட்டாள் அக்னி. அவன் விழிகளில் வியப்பு. உங்களுக்கு கல்யாணம்? எஸ், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படின்னா உங்க கணவர்? அதை இப்ப சொல்ல நான் விரும்பல. இப்போதைக்கு நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இது நிரந்தரமானதில்ல. உடனே நான் அவர் கூட சேர்ந்துடுவேன். அதை கேட்டதும் வேதாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. வேதா என்ற மௌனிகாவின் வியப்பும் உற்சாகமும் கலந்த குரலை கேட்டு வேதா மட்டுமல்ல, அக்னி, பூமி இருவரும் அதிர்ந்து தலையை திருப்பி பார்த்தனர். முதுகில் ஒரு பேக்கை சுமந்தபடி முகமெல்லாம் புன்னகையாக நிற்கிறாள் மௌனிகா. எதிர்பாராத இடத்தில் கார்த்திக் வேதாவை கண்டதும் ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் மௌனிகா. அந்த அணைப்பில் நட்பு மட்டுமே இருந்தது. அப்போதுதான் அந்த மரத்தின் பின்னால் வேதா நிற்பதை அக்னி அறிந்தாள். ஏனோ அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. தன் கணவனை அவன் முன்னாள் காதலி கட்டி அணைத்தது அவளுக்கு பிடிக்கவில்லை. தன் மனைவியிடம் இன்னொருவனை அனுப்பி அவன் காதலை கூற சொல்லி அதை மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த வேதாவின் செயலும் அவளுக்கு சிறிது கூட பிடிக்கவில்லை. அனைத்து கோபமும் ஒன்றாக திரண்டு பூமி மீது திரும்பியது. என்ன சார், உங்க காதல சொல்ல உங்களுக்கு துணைக்கு ஆள் தேவைப்படுதோ? ஏன் சார் இப்படி பண்றீங்க என்று கேட்டவள் மரத்தின் பின்னால் இருந்து வெளிப்பட்ட வேதாவை எரித்து விடுவது போல் பார்த்தாள். அவள் பார்வையை அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. மௌனிகா அப்போதுதான் அக்னியை கண்டாள். ஏ அக்னி, நீ இங்கேயா இருக்க? எப்படி இருக்க என்று கேட்டவள் ஓடி வந்து அக்னியை கட்டிக்கொள்ள வேதாவுக்கு வியப்பு. மௌனிகா அக்னி ரெண்டு பேருக்கும் முன்னாடியே பழக்கமா? இது எனக்கு தெரியாதே தனக்கு தானே கூறிக்கொண்டவன் அவர்களை நோக்கி வந்தான். சத்தியமா என்னால எதையும் நம்ப முடியல. இப்படி ஒரு இடத்துல வேதாவையும் திடீர்னு சொல்லாம கொள்ளாம காணாம போன உன்னையும் சந்திப்போன்னு கனவுல கூட நினைக்கல. வாழ்க்கையோட போராட்டத்துக்கு இடையில கொஞ்சம் மன நிம்மதியை தேடிதான் இங்க வந்தேன். என்ன கூட இங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்களே? பூமி சுதாகர் அப்படி கேட்ட போதுதான் தங்கள் அருகில் நிற்கும் பூமியை கவனித்தாள் மௌனிகா. அட பூமி, நீங்களா? எஸ், நானே தான். சத்தியமா உங்களையும் நான் இங்க எதிர்பார்க்கல. ஆமா, நீங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? வியப்போடு கேட்டாள். ஆமா, மூவரும் கூற. ஓகே, அப்படின்னா இந்த காட்டுக்குள்ள ரொம்ப பாதுகாப்பா ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் கூட தங்கலாம். மௌனி, வேதாவை உனக்கு எப்படி தெரியும்? பூமி கேட்டான். வேதா வேதாவும் நானும் ஒன்னா ஒரே காலேஜ்ல படிச்சோம். ஓ, உன்னுடைய காதலன் வேதா, அது இவர்தானா? பூமி அப்படி கேட்டதும் அக்னியை பார்த்த மௌனிகா, எஸ், உங்களுக்கு தான் என்னுடைய கடந்த காலம் எல்லாமே தெரியுமே. ம், ரொம்ப நல்லாவே தெரியும். உங்க ரெண்டு பேருடைய காதலையும் தெரிஞ்சுக்கிட்ட மாமா உனக்கு வெளியே மாப்பிள்ள பார்க்க ஆரம்பிச்சதும் உன்னை எனக்கு கட்டி வைக்க சொல்லி அம்மா கேட்டாங்க. ஆனா மாமா முடியாதுன்னு சொல்லி உன்னை வேற ஒருத்தருக்கு கட்டி வச்சுட்டாரு. மௌனிகா விரக்தியில் சிரித்தாள். ஆமா, அக்னியும் நீயும் ஃப்ரெண்ட்ஸா? எஸ், கல்லூரி நட்பு மாதிரி எங்க நட்பு கோயில் நட்பு. கோயில் நட்பா? ஆமா, சென்னையில அம்மன் கோயில்ல தான் எங்க நட்பு வளர்ந்தது. ஆமா, நீங்க மூணு பேரும் இங்க என்ன பண்றீங்க? அக்னியை பார்த்தபடி கேட்டாள் மௌனிகா. நான் டீச்சரா வேலை பாக்குறேன். நானும் தான் என்றான் பூமி. நான் ரிசர்ச்சுக்காக வந்திருக்கேன் வேதா கூற, என்னாச்சு, நீங்க ரெண்டு பேரும் உங்க வேலையை விட்டுட்டீங்களா? பூமி வேதா இருவரையும் பார்த்தபடி மௌனிகா கேட்க, பூமி மெல்லிய அதிர்ச்சியோடு அக்னியை பார்த்தான். அதை புரிந்து கொண்ட மௌனிகா, ஏதோ ரகசிய விசாரணை போல நான் தான் உளறிட்டேன்னு நினைக்கிறேன் மனதில் கூறிக்கொண்டவள், ஓகே, எனக்கு தங்க நல்ல ஒரு இடம் வேணுமே என்றாள். அக்னி கூட தங்கிக்க மௌனிகா, அக்னி தனியா தான் தங்கி இருக்காங்க என்றான் பூமி. அப்படின்னா வசதியா போச்சு. என்ன அக்னி, உன் கணவர் உன் கூட இல்லையா? கூட கூட்டிக்கலான்னு தான் நினைச்சேன், இனிமே அது தேவையில்லைன்னு தோணுது. நீ வா. மௌனிகாவை அழைத்து கொண்டு நடந்தாள் அக்னி. வேதாளம் திரும்பவும் முருங்கை ஏறிடுச்சே முணுமுணுத்தான் வேதா. பகுதி இருபத்தி ஆறு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.